Hello friends, welcome to our channel Manakolam. இன்றைக்கி நல்ல சாஃப்டாக டேஸ்டியாக கோதுமை மாவில் சாக்லேட் கேக் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த சாக்லேட் கேக்கை நம்ம குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மிக்சிங் பவுல் ரெடியாக இருக்குது. நம்ம அரை டம்ளர் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் வந்து எந்த வாசனையும் இருக்கக்கூடாது. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. சன்ஃப்ளவர் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் பொடி பண்ண சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். கால் டம்ளர் கெட்டி தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அரை டம்ளர் பால், ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சர்க்கரையை பொடி பண்ணி சேர்த்தனால எல்லாமே சீக்கிரமாக பைண்ட் ஆகிடும். கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு சல்லடையை வச்சு அதில் ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு ஆட் பண்ணி கோதுமை மாவை நம்ம சலிச்சிட்டோம். அடுத்து மறுபடியும் சல்லடை வச்சு அதில் நம்ம ரெண்டு table spoon cocoa powder add பண்ணிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம சலிச்சு எடுத்தாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து வரணும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ கன்சிஸ்டன்சி கரெக்டாக வர்றதுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பேட்சஸில் கலந்து விட்டுக்கலாம்.
கேக் டின்னில் வந்து நல்லா எண்ணெய் சைடு கீழே எல்லாத்துலேயுமே நல்லா எண்ணெய் தடவி பட்டர் பேப்பர் போட்டிருக்கேன். பட்டர் பேப்பர் போட்டதுக்கப்புறமும் லைட்டாக மேலே எண்ணெய் தடவிருக்கேன். இப்போ இங்கே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டர் ரெடியாக இருக்குது. அதை நம்ம கேக் டின்னில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் கேக் கரெக்டாக வராது. எல்லாத்தையும் கேக் டின்னில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பேட்டர் எல்லாத்தையுமே நம்ம கேக் டின்னில் கொத்தியாச்சு. இப்போ இதை நம்ம சமப்படுத்திக்கலாம். நல்லா தட்டிக்கோங்க. எல்லாமே நல்லா லெவல் ஆகணும். தட்டிக்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சு கீழே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். மேலே வந்து ஸ்டாண்ட் ப்ளேஸ் பண்ணி இப்போது ஒரு டென் மினிட்ஸ் இது வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும். நம்ம மூடி வச்சிடலாம். மூடியிலேருந்து கேஸ்கெட் எடுக்க எடுத்துடலாம். கேஸ்கெட் வந்து போடக்கூடாது. மூடி வச்சிடலாம். விசிலும் போடக்கூடாது. இது ஒரு டென் மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், ரெடி ஆகட்டும். இப்போ ஒரு டென் மினிட்ஸ் போல் எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். குக்கர் வந்து கொஞ்சம் ப்ரீ ஹீட் ஆகிடுது. இப்போ நம்ம இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் பேட்டர் டின்னை உள்ளே வச்சிடலாம். வச்சிடலாம், மூடி வச்சுருவோம். இப்போ இது ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், ரெடி ஆகட்டும். இப்போ ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகிடுத்து. நம்ம அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அந்த கேக்கை வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த கேக் வந்து நல்லா ஆறட்டும். இங்கே பாருங்கள், எதுவுமே ஒட்டாமல் வந்துருக்கு பாருங்கள். கேக் வந்து நல்லா ஆறிடுத்து. இப்போ நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம். நம்ம அந்த பட்டர் பேப்பர் எடுத்துடலாம். கேக்குக்கு மேலே நம்ம சாக்லேட் சிரப்பை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
நம்ம கேக் மேலே கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம்.
கேக்கு பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது. முந்திரி, பாதாம், திராட்சை இதை நான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வேறு எந்த நட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நல்ல சுலபமாக கோதுமை மாவில் கேக் பண்ணியிருக்கோம். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த கேக்கை வந்து கண்டிப்பாக எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மணக்கோலம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லா வியூவர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி.